உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம எதை பத்தி பேச போறோம்னா, நேத்து பாண்டிச்சேரியில நடந்த ஒரு நகைச்சுவைன்னே சொல்லிடலாம். ஏன்னா பாவம் விஜயை வந்துட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, அவரை வச்சு இவங்க காமெடி ஆக்கிட்டு இருக்காங்க. அவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோவா இருக்கிறவரை இவங்க காமெடி ஹீரோவாக்குற கதைக்கு கொண்டு போய் நிறுத்துறாங்க. ஒரு பாண்டிச்சேரியில ஒரு கூட்டத்தை போடுறாங்க. அங்க அவங்களுடைய கட்சியோட நிலைப்பாடை பத்தி பேசணும். அதை விட்டுட்டு கட்சியை பத்தி பேசுறதை விட்டு அந்த மாநில கட்சியை பெருமையா பேசுறன்ற பேர்ல பேசி கடைசியில் அந்த மாநில முதல்வர் என்ன சொல்லிட்டாருன்னா, உங்களுடைய அரசியல் நாடகத்தை எல்லாம் எங்க வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டுல வச்சுக்கோங்க, இங்க நாங்க பாண்டிச்சேரியில நாங்க இருக்கோம், நாங்க எங்க நாட்டை பாத்துக்கிறோம், நீங்க உங்க நாட்டை பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அதுல முடிச்சிட்டாரு. என்ன பண்ணியிருக்காரு விஜய், அங்க வந்துட்டு ரேஷன் கடை திறந்து இப்போ விநியோகம் நடந்துகிட்டு இருக்கு, ரேஷன் கடை விநியோகமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து வச்சிருக்காங்க. இப்போ அது நடக்கதா நடக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு அதை கூட தெரியாம A4 ஷீட்ல எழுதி கொடுத்து அவரை இவங்க தான் காமெடி பீஸ் ஆகிட்டு இருக்காங்க. இதைத்தான் நம்ம விஜய் கிட்ட சொல்றோம், உங்களை சுத்தி இருக்கிறவங்கள உங்களை வச்சு திமுகவுக்கு ஆதரவு நிலைப்பாடு தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ உங்க மீது ஒரு நம்பகத்தன்மை வரும் பாத்தீங்களா மக்கள் கிட்ட. என்ன ஒரு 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 பாண்டிச்சேரி ஸ்டேட்டுக்கு போறாரு, யூனியன் பிரதேசத்துக்கு போய் நிக்கிறாரு, அந்த இடத்துல நடக்கிறது நடக்காதெல்லாம் இப்படி பேசிட்டு இருக்காருன்னு சொல்ற அந்த விஷயத்தை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. இது உங்களுக்கு தெரியுதா தெரியல நம்மளுக்கு தெரியல. இப்ப கூட இந்த விஜய்க்காக தான் இதை பேசுறோம். ஏன்னா அண்ணன் வந்துட்டு உங்களை அரசியல் படுத்தணும்னு தான் நினைக்கிறாரு. ஆனா உங்க கூட இருக்கிறவங்க அண்ணன் சீமானோட இணைந்திடக்கூடாதுன்றதுல தெளிவா இருக்காங்க. அதனாலேயே ஒரு மிகப்பெரிய பிளவை கொண்டு வந்துட்டு கொள்கையிலேயே ஒரு மாறுபாடு கொண்டு வந்து வேறுபாடை கொண்டு வந்து இனி பிரிச்சு நிறுத்திட்டாங்க. இருந்தாலும் ஒரு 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 உங்க மீது ஒரு அக்கறை இருக்கும்ல, என்னடா இந்த மனுஷன் இப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு நீங்க தமிழ்நாட்டுல வந்துட்டு இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அங்க போய் பேசுறீங்க. கடைசியில அந்த முதல்வர் என்ன சொல்றாரு, எங்களுடைய பாண்டிச்சேரி நாங்க பாத்துருக்கோம், தமிழ்நாட்டுல நீங்க பாத்துங்க, அதை வந்து இந்த விளையாட்டுலாம் இங்க பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு சிம்பிளா முடிச்சிட்டாரு. இதை விட வந்துட்டு விஜய்க்கு ஒரு புகழ்ச்சி தேவையா வஞ்ச புகழ்ச்சி தேவையா நமக்கு தெரியல. நாம இதுக்குதான் சொல்றது, அரசியல் வரத்துக்கு முன்னாடி அண்ணன் வந்து பாடம் எடுத்தாரு. அந்த பாடத்தையும் மேடையில பேசி அண்ணனை அசிங்கப்படுத்த பாத்தீங்க. கடைசியில இப்ப உங்களை அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்க தான். தயவு செஞ்சு அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. எந்த விஷயத்த பேசணுன்றத கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி வந்து பேசலாம். அதை விட்டுட்டு 10 நிமிஷம் 12 நிமிஷத்துலேயே முடிச்சிடுறீங்க. உங்களை பாக்குறது பல்லாயிரம் பேர் வந்து நிக்கிறான். நீங்க ஒரு 10 நிமிஷத்துல ஒரு பேச்சை முடிச்சுட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த பல்லாயிரம் பேர் பல மணி நேரம் வந்து அங்க நிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அதுக்கு நீங்க வீட்டுல உட்காந்து வீடியோ பேசிட்டு போயிடலாம். இதனால உங்களுக்கு பொருளாதாரம் மிச்சமாகும். யாரோ ஒருத்தர் செலவு செய்யறாருன்றதுக்காக என்னென்னவோ பண்ணி கடைசியில கட்சியில உங்களுடைய பேர் மட்டும் இல்லாத அந்த கட்சி பேரும் கெடுத்துட்டு தான் இருக்கிறீங்க. ஒரு விதத்துல இது நல்லதாகவும் படுது எங்களுக்கு. ஆனாலும் நீங்க பண்றது திமுக ஆதரவா இருக்குதுன்னும் போது தான் எங்களுக்கு இது சொல்லி காட்ட வேண்டியதா இருக்குது. மக்கள் தான் உணரணும், இப்படி ஒரு அரசியல் கட்சி தலைவர் இருக்கிறாரு, என்ன காரணம்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா ஓட்டு பிரிக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. தமிழ் தேசியத்திற்கு இந்த முறை வாக்குகள் அதிக அளவுல வந்து எப்படி சொல்றதுன்னா ஆட்சி மாற்றத்திற்கு ஒரு முக்கிய தளமா இருக்க போது நாம் தமிழர் கட்சின்னு மக்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அந்த வாக்குகளை பிரிக்கக்கூடிய வேலையை தான் விஜயை வைத்து இந்த திராவிட அரசுகள் ஒருங்கிணைந்து செய்யற மாதிரி தான் நமக்கு தெரியுது. அதன் காரணமாக தான் பாத்தீங்கன்னா திமுக இருந்து ஒருத்தர், அதிமுக இருந்து ஒருத்தர், பாஜக இருந்து ஒருத்தர், காங்கிரஸ்ல இருந்து ஒருத்தர்னு சொல்லிட்டு எல்லாமே ஒன்று சேர்ந்து வராங்க இப்போ தாவேக்கால. அப்படி அப்ப வரும்போது நம்ம நல்லாவே தெரியுது, தமிழ் தேசியம் இங்க வளர்ந்து விடக்கூடாது. திராவிட கட்சிகள் நாம வேணா எப்படி வேணா பிரிஞ்சு ஆட்சியில இருந்துக்கலாம், ஆனா தமிழ் தேசிய கட்சி மட்டும் ஆட்சிக்கு வந்துடக்கூடாது. அந்த நிலைப்பாடுல தெளிவா இருக்காங்க. அதுதான் இதோட அடித்தளமா நமக்கு நல்லாவே தெரியுது. ஒரு வாட்டி வைகோ சொன்னார் பாருங்க, அண்ணன் சீமான் அவர் விமர்சனம் பண்றதுக்கு, புதுசா தமிழ் தேசியம்னு ஒருத்தன் கிளம்பி வந்திருக்கான், நாம வந்து திராவிடர்கள் நாம எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அந்த தமிழ் தேசியத்தை அப்புறப்படுத்தணும், அப்பதான் வந்துட்டு நாம நம்ம இந்த இடத்துல அரசியல் செய்ய முடியும், இல்லைன்னா மக்களை திசை திருப்பி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் மீது வைகோ அவர்கள் எப்படி ஒரு விமர்சனம் வச்சாரு. அந்த வேலையை தான் இப்ப சைலண்டா பண்றாங்க. ஏன்னா அப்போ வைகோ அவர்கள் ஆவேசத்துல பேசிட்டார், வெளிப்படையா நாங்கெல்லாம் திராவிடர்கள், நம்மளுக்குள்ள அடிச்சுக்கலாம் அங்காளி பங்காளி சண்டைகள் அப்படின்னு பேசும்போது அது மக்களுக்கு வெளிப்படையா தெரிஞ்சிச்சு. இந்த முறை என்னன்னா அந்த மாதிரி எதுவுமே பேசாத விஜய் அவர்கள் திமுகவை எதிர்க்கிற மாதிரியே ஒரு எதிர்பிம்பத்தை, உதயநிதி ஒரு எதிர்பிம்பத்தை காட்டிக்கிட்டு அந்த ஓட்டு அரசியல் என்ன பண்றாங்கன்னா தமிழ் தேசிய அரசுக்கு வர வேண்டிய வாக்குகள் எல்லாம் திசை திருப்பி அது கணிசமான வாக்குகளா மாறிடுச்சுன்னா வெற்றி வாய்ப்பு திமுக வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில இன்னைக்கு இருக்காங்க. அதுதான் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா கண்டிப்பா சொல்ற மக்கள் தெளிவா தான் இருக்காங்க. மக்கள் இப்ப பண்ற எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இப்ப இருக்கிற சூழலுக்கு திரை கவர்ச்சி கொண்டு திரைபிம்பத்தையும் திரைமுகத்தை கொண்டு மட்டும் நம்ம வாக்கு அரசியல்ல வாக்கை செலுத்தணும்னா வரும் 30 ஆண்டு காலத்துக்கு இந்த தமிழ்நாடு மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும், பொருளாதாரத்தை வீழ்த்தும், மூன்றாவது தலைமுறை வாழ்றதுக்கே இந்த நாடு சாபக்கேடு நாடா மாறிடும். அதனால மக்கள் நாம புரிஞ்சுக்கணும், இந்த அரசியலுக்கு 10 ஆண்டு காலம் தமிழக வெற்றி கழகம் களத்துல இருக்கட்டும், அவங்க என்ன களப்பணி செய்யறாங்க, மக்களுக்காக எப்படி நிக்கிறாங்க, அதெல்லாம் நல்லாவே பாருங்க. விஜய் அவர்கள் அங்க போய் சொல்றாரு, நான் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் குரல் கொடுப்பேன்னு நினைக்காதீங்க, பாண்டிச்சேரியும் எல்லாரும் நாமெல்லாம் சமம், நாமெல்லாம் ஒண்ணு அப்படின்றாரு. அதே தமிழ்நாட்டுலதான் மதுரை மாநாடு நடந்த இடத்துல திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனை நடந்தது. அதுக்கு ஏன் விஜய் குரலே கொடுக்கல? அங்க பாண்டிச்சேரியில யாருன்னா இதை கேட்பாங்களா? தமிழ்நாட்டுக்கு மட்டும் குரல் கொடுப்ப, தமிழ்நாட்டுக்கே நீங்க குரல் கொடுக்கல, தமிழ்நாட்டிலே குரல் கொடுக்காம மௌனமா இருக்கிறீங்க. மாநாடு நடந்த மாவட்டத்திலே பிரச்சனை, அந்த பூதாகாரமா வெடிஞ்சிட்டு இருக்கு. உங்க நிலைப்பாடு என்ன? ஏதாவது அந்த மலை யாருக்கு? சிக்கந்தர் மலையா இல்ல எப்படி சொல்றது முருகர் மலையா? என்ன மலை? எப்படி அடிப்படையில பேசுறாங்க? எதனா ஒண்ணு சொல்லலாமே நீங்க. சகோதரி கார்த்திகா அவர்கள் அக்கா சொன்னாங்க பாருங்க தெளிவா, இது தமிழர் மலை. அந்த மாதிரி ஒரு கருத்து உங்களால வைக்க முடிஞ்சதா? தமிழ்நாட்டின் தமிழர்கள் மலை பொதுவா அப்படியாவது பேசிட்டு போறீங்களா? அதுவும் கிடையாது. எதுவுமே பேசாம மௌனமா இருக்கிறீங்களா? தமிழ்நாட்டிலே குரல் கொடுக்கல, பாண்டிச்சேரிக்கு நான் குரல் கொடுப்பேன்றீங்க. அதுதான் ரங்கசாமி ஐயா தெளிவா சொல்றாரு, பாண்டிச்சேரிக்குலாம் நாங்க குரல் கொடுத்துக்கிறோம், உங்களுடைய குரல் நீங்க தமிழ்நாட்டிலேயும் கொடுத்துக்கோங்க, எங்களுக்கு வந்து குரல் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பட்டுன்னு முடிச்சு விட்டாரு. இங்க ஓட்டை பிரிக்கிற வேலை தெளிவா நடக்குது. அந்த ஓட்டை பிரிக்கிற வேலை தான் எல்லா கட்சியில இருந்து ஒண்ணு சேர்ந்து உங்களை தூக்கி நிறுத்தி ஓட்டை பிரிக்கிற வேலை பண்றதா 26 தேர்தல் வாக்கை மட்டும் பிரிப்பது மட்டும்தான். வாக்கை பிரித்தால் திமுகவுக்கு மிகப்பெரிய பலமா இருக்கும். அந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு மக்கள் இந்த முறை தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் உங்க வாக்கு செலுத்துங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நான் சொல்ற இந்த விஷயம் நீங்க 100 முறை சிந்திச்சு பாருங்க. வாக்கு பிரிக்கணும். தமிழ் தேசிய கட்சியான நாம் தமிழர் கட்சி வெற்றி வாய்ப்பை நோக்கி வந்துகிட்டு இருக்கிற சூழல்ல தான் இருக்கு. இதை நிறைய பேர் ஏளனமா தான் பேசுவாங்க. கொஞ்சம் சிந்திச்சீங்கன்னா உங்களுக்கே தெரியும். எல்லா கட்சியிலுமே பிளவுகள் உண்டு. நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் பிளவுகள் இல்லாம ஒற்றை இதுல தமிழர்கள் நிக்கிறாங்க. மத்த கட்சியில எல்லாம் அப்படி கிடையாது. ஜாதி பிரச்சனை, அந்த பிரச்சனை, கட்சியில நான் தான் என்ற எல்லாம் பிரச்சனை. நாம் தமிழர் கட்சியில அந்த பிரச்சனை கிடையாது. தமிழர்கள் என்ற ஒற்றை இதுலதான் தமிழர்கள்னா தமிழர்கள் மட்டும் அந்த கட்சியில கிடையாது.
எல்லா மதத்தை சார்ந்தவங்களும் அந்த கட்சியில இருக்காங்க, எல்லா மொழியை சார்ந்தவங்களும் ஒரு கட்சியில இருக்காங்கன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். கன்னடம் பேசக்கூடிய, தெலுங்கு பேசக்கூடிய, மலையாளம் பேசக்கூடியவங்க, உருது பேசக்கூடியவங்க, எல்லா மொழியை சார்ந்தவங்களும் ஒரு கட்சியில பயணம் பண்ணிக்கிட்டு மாநில பொறுப்பு வரைக்கும் பெற்றுக்கொண்டு நீங்க பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இதெல்லாம் மக்களுக்கு பெருசா போய் கொண்டு சேர்க்கல. ஏன்னா ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சி கொண்டு போய் சேர்க்கறதுல விருப்பப்படலை. இதுதான் உண்மை. இதை நீங்களாம் புரிஞ்சுக்கங்க. விஜய் அவர்களை இழிவுபடுத்தணும், விஜய் அவர் காயப்படுத்தணும் இது பேசப்படல. விஜய் அவர்களை வைத்து ஓட்டு பிரிக்கும் வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஒரு அரசியல் தலைவரும் இந்த காலகட்டத்துக்கு வந்த உடனே ஆட்சியை பிடிக்க முடியாதுங்க. ஆட்சியை பிடிக்க கூடாது, மற்ற கட்சிகள் ஆட்சியை பிடிக்க கூடாதுன்னா விஜய் அவர்களை ஆட்சியை பிடிப்பது போல ஒரு பிம்பத்தை உருவாக்கி ஓட்டை பிரிக்கணும். ஏன்னா புதிதாக வரக்கூடிய இளைஞர்களுக்கு நாம் தமிழர் கட்சி மீது தான் ஒரு நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கையை சிதைக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக தான் தமிழக வெற்றி கழகத்தை உருவாக்கி அந்த தமிழக வெற்றி கழகம் அதை நோக்கி போற மாதிரி திமுகவை எதிர்த்து அரசியல் செய்யற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. இதுதான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிற வேலை. இதுதான் உண்மையும் கூட. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. வந்த உடனே எல்லாம் ஆட்சியெல்லாம் பிடிக்க முடியாது. ஏன்னா திராவிட கட்சிகள் பழந்தின்னு கொட்டையை போட்டேன்னு சொல்லுவாங்க, அந்த கொட்டையை கூட விட மாட்டாங்க அப்படின்வாங்க. ஒரு பழமொழியா சொல்லும் போது அப்படி சொல்லுவாங்க, அந்த கொட்டையை கூட அவங்க விட மாட்டாங்க, அதையும் எடுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு. அப்படிப்பட்ட இரண்டு அதிமுக திமுக இருக்கிற இந்த கட்சி எப்படி விஜயை விட்டுருவாங்கன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இப்ப அவர் அரசியல் பேசலாம், எல்லாம் பேசலாம், அதெல்லாம் ஒரு காலம் வரைக்கும் பேச வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஜனவரிக்கு அப்புறம் ஒரு நெருக்கடி கொடுத்து அங்க எந்த கலப்பனையும் செய்ய முடியாது. அந்த மாதிரி நெருக்கடி கொடுப்பாங்க. 15 ஆண்டு காலமா நாம் தமிழர் கட்சி அந்த நெருக்கடி கொடுத்துதான் இன்னைக்கு உறுதியா களத்துல நிக்கிறோம். ஆட்கள் குறைவா தெரியலாம், ஆனா எங்களுடைய கருத்தியல் எல்லாமே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாச்சு. எப்பயோ தமிழக வெற்றி கருத்தே இல்ல, கொள்கையை கொண்டு போய் சேர்க்காத சூழல்ல தான் இருக்கு. வெறும் விஜயோட புகைப்படம் தான் மக்கள் பார்வையில போயிட்டு இருக்கு. விஜய் என்ன செய்வார், விஜய் என்ன பண்ணுவார் எதுவுமே தெரியாது. ஆனா நாம் தமிழர் கட்சியோட கொள்கை வரையறையில போய் பாருங்க, பல விஷயங்கள் இருக்கு. எல்லா விஷயமே அண்ணன் சீமான் அவர்கள் 2016ல என்ன கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு திட்டங்களை வச்சாரோ அதை ஒன்றொன்றா திமுக செயல்படுத்த வந்துட்டு இருக்கு. இப்படிதான் இருக்கு சூழல். இதுதான் நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி. இந்த கட்சிக்கு நீங்க கொடுக்க போற வாய்ப்பு தான் அடுத்த தலைமுறைக்கான மிகப்பெரிய பாதுகாப்பா இருக்கும். அதுக்காக தான் நம்ம தொடர்ந்து இதை பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரே ஒரு முறை நாம் தமிழர் கட்சி வாய்ப்பு கொடுத்து பாருங்க. அதன் பிறகு இந்த 5 ஆண்டு காலம் ஆட்சியை நடத்தினதுக்கு அப்புறம் வேற எந்த கட்சிக்குமே அந்த வாய்ப்பே கொடுக்க முடியாது. நீங்க அந்த அளவுக்கு அந்த ஆட்சி சிறப்பா இருக்கும். ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க, அவ்வளவுதான். நீங்க சொல்றதுதான் புதுசா வரவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லுவீங்கல்ல, அந்த மக்களாகிய நீங்கள் புதுசா வரக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுத்துருங்க. அந்த ஒரு வாய்ப்புல தமிழ்நாட்டை எப்படி சொல்றதுன்னா சொர்க்க பூமியா மாத்துறது பல விஷயங்களுக்கு. வீட்டுக்கு ஒருத்தருக்கு அரசு வேலை கிடைக்காதுன்னு நினைக்காதீங்க, அது அதிக வாய்ப்பு இருக்கு. அரசு வேலைகள் அவ்வளவு இருக்கு. ஆனா அந்த அரசு இதை எடுத்து செய்யறது தயாரா இல்லை. ஏன்னா எல்லாம் எடுத்து செஞ்சா எல்லாருமே பொருளாதாரத்தை உயர்ந்துட்டா எவனுமே நம்மளுக்கு கீழே இருக்க மாட்டானே. திராவிடத்தோட சிந்தனையும் அதுதான். எல்லாரும் உயர்ந்துட்டா அப்புறம் நமக்கு இணையா வந்து நின்னுடுவான், அப்புறம் நமக்கு அது சரி வராதுன்றதால தான் எல்லாரையுமே பின்தங்கி வச்சிருக்கு. அதை அந்த சிந்தனையை நாம மாத்தணும். தமிழ் தேசிய அரசியல் வந்தா மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு ஒரு விடியல். அது நாம் தமிழர் கட்சி மட்டும் ஆட்சி மட்டும்தான் இதுக்கு ஒரு மாற்று விடியலா இருக்கும். அந்த விடியலை மனசுல வச்சுக்கிட்டு மக்களாகிய நாம் எல்லோரும் சேர்ந்து நாம் தமிழர் கட்சி வாக்களிக்கணும். விஜய் இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், எந்த கட்சியா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாரையும் புறக்கணிப்பு செஞ்சு நாம் தமிழர் கட்சி தான் வாக்களிக்கணும். ஒரு முறை வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம், என்ன ஆயிட போகுது, ஒன்றும் பெருசா ஆயிட போறது கிடையாது. எப்படியும் அந்த வாக்கு உங்களுக்கு காசு கொடுக்க தான் போறாங்க. நீங்க அந்த வாக்கு செலுத்தணும்னு ஒன்றும் ரைட்ஸ் எல்லாம் கிடையாது. ஓட்டுக்கு பணம் கொடுக்க தான் போறாங்க திராவிட கட்சிகள். எல்லா பணத்தையும் வாங்கிக்கோங்க, அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தேர்தல் ஆணையம் உண்மையா நடந்து எல்லாத்தையும் தடுத்தா சந்தோஷம் தான். அது தடுக்குமா நம்மளுக்கு தெரியாது. யார் என்ன பணம் கொடுத்தாலும் எல்லா பணத்தையும் வாங்கிக்கோங்க. ஒரே ஒரு முறை உங்க மனசாட்சி தொட்டு அந்தந்த மதத்தை சார்ந்தவங்க அந்தந்த மதத்துக்கு உண்மையா இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரே ஒரு முறை பணம் கொடுக்காத கட்சி ஏதோ அந்த கட்சிக்கு வாய்ப்பு கொடுங்க. அதுவே மிகப்பெரிய ஒரு புரட்சி ஆகும். அந்த புரட்சி இந்த மக்களுக்கு ஒரு நன்மையில வந்து முடியும். இதுதான் நம்ம சொல்றது. இதை மக்கள் உணர்ந்தீங்கன்னா இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரே ஒரு முறை சிந்திச்சு பாருங்க. உங்க சிந்தனை தான் இந்த அடுத்த தலைமுறைக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்கும். அதன் அடிப்படையில் தான் நம்ம இதை பேசுறோம். உங்களுடைய வாக்கு நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்தில் கொடுத்து மிகப்பெரிய வெற்றியை 2026 தேர்தலில் நீங்கள் உறுதி செய்வீங்கன்ற ஒரு நம்பிக்கையோட நாங்கள் இருக்கோம். நன்றி, வணக்கம்.